என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
ஏழை குடும்பத்தில் பிறந்து போராட்டத்திலே வளர்ந்து பெரியாருக்கு பிள்ளையாகி, அண்ணாவிற்கு தம்பியாகி, மக்களுக்கு தொண்டனாகி, கழக தொண்டர்களுக்கு தலைவனாகி, தமிழ் மக்களின் தமிழின் மானத்தையும் மரியாதையும் காப்பாற்றும் தலைமகனாக அண்ணா பெரியார் வழியில் தமிழகத்தை வெற்றி பாதையில் வழிநடத்தும் தமிழ் மகனாக திகழ்ந்தவரே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். சுமார் நூறாண்டு கால வளர்ச்சி வரலாற்றை, தமிழ்நாட்டின் வளர்ச்சி வரலாற்றை வெறும் நம் மூன்று மாபெரும் தலைவர்களின் வாழ்க்கை வரலாற்றில் சுருக்கிவிட முடியும் என்று சொன்னால் அது மிகையாகாது. சரி, இந்த மூன்று தலைவர்கள் தமிழ்நாட்டில் இல்லை என்று நினைத்தால் தமிழ்நாட்டின் நிலையை சற்று யோசித்து பாருங்கள். இதே பேச்சு போட்டியானது வடமொழியில் நடந்திருக்கும், தீண்டாமையானது தமிழகத்தில் தலைவிரித்து ஆடி இருக்கும், தமிழானது தமிழ்நாட்டில் இல்லாமலேயே போகியிருக்கும். பெரியார் அவர்கள் சமூக நீதியை வழி சமூக நீதியின் மூலமே தமிழகம் வளரும் என்று வழி செய்தார். பேரறிஞர் அண்ணா அவர்களோ வாக்கரசியலே அதிகாரத்தை கைப்பற்றும் என்ற வழியினை காட்டினார். இவ்விரண்டையும் அறிந்து கொண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களோ தமிழகத்தை வெற்றி பாதையில் வழி நடத்தி சென்றார். இன்னும் சொல்ல போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு என இரண்டு முறை தமிழகத்தில் இந்தியினை திணிக்க முற்பட்டனர். அப்பொழுது பெரியாரின் அண்ணாவின் பேச்சினை கேட்டு ஒவ்வொரு பெரியோர் முதல் சிறியோ சிறியோர் வரை ஒவ்வொரு தமிழ் குடிமகனும் தெருவில் இறங்கி போராடினான். அப்பொழுது ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு கருவானது சிதைந்து போனது. அப்பொழுது அண்ணா இப்படி சொல்கிறார், தன் மொழி சிதைவை தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு தமிழ் பெண் தன் கரு சிதைந்து போனாலும் பரவாயில்லை என்று போராடுகிறாள் என்று சொன்னால் இப்படிப்பட்ட புகழ் வேறு எந்த மொழிக்குமே கிடையாது என்று என்று பேசுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு தமிழ் மொழியில் வார்த்தை சீர்திருத்தமானது நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தம் மெட்ராஸ் பிரசிடென்சி என்ற பெயரை தமிழ்நாடு என்று மாற்றப்பட்டது. ஸ்ரீ ஸ்ரீமதி என்று அனைத்து திருமண பத்திரிகைகளில் இருந்த அனைத்து வார்த்தைகளையுமே திரு திருமதி என ஏராளமான சமஸ்கிருத வார்த்தைகளை தமிழ்மயமாக்கப்பட்டது. பிற்காலத்தில் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு தமிழானது அலுவல் மொழியாக மட்டும் இருந்தால் வருங்காலத்திற்கு ஏற்புடையதாக இருக்காது, காலத்திற்கேற்றால் போல் தமிழ் மொழியும் மாற வேண்டும் என்பதற்காக பயிற்று மொழியாகவும் ஆட்சி மொழியாகவும் வழிபாட்டு மொழியாகவும் திகழ வேண்டும் என்பதற்காக பள்ளி மாணவர்களுக்கு பற்று பயிற்று மொழியாக இருக்க வேண்டும் என்று தமிழ் மொழியினை கட்டாயப்படுத்தினார். இருபது சதவீதம் தமிழில் பயின்ற மாணவர்களுக்கு அரசு வேலையில் முக்கிய ஒதுக்கீடாக இப்பொழுதும் திகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது.
உலகையே தமிழை திரும்பி பார்க்க வைத்த ஒரு ஆகச் சிறந்த நூல் திருக்குறள். அப்படி என்ன இருக்கிறது என்று கேட்டால் என்ன இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அறத்தை விரும்புவோருக்கு அறநூலாகவும், ஞானத்தை விரும்புவோருக்கு ஞான நூலாகவும், கவிச்சுவையை விரும்புவோருக்கு காவியமாகவும், வாழ்வியலை விரும்புவோருக்கு வழிகாட்டியாக திகழும் அந்த நூலிற்கு பெருமை சேர்க்கும் விதமாக தலைநகரிலே வள்ளுவர் கோட்டம் குமரி முனையிலே நூத்தி முப்பத்தி மூன்று அடி சிலை என்று வள்ளுவனின் புகழை வான் புகழுக்கு எட்டுச் சென்றார் முத்தமிழறிஞர் கலைஞர். இதில் இதற்கெல்லாம் மகுடமாக இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு செம்மொழி பட்டத்தினை தமிழுக்கு வாங்கி தந்து தமிழுக்கு பெருமை சேர்த்தார் முத்தமிழறிஞர் கலைஞர். பொதுவாகவே பெரியாரும் அண்ணாவும் இந்த சமூக நீதியிலும் பெண் விடுதலையும் தான் முக்கிய பங்கு வகித்தனர் என்று நாம் சொல்லலாம். அதை பின்பற்றி வந்த கலைஞர் அதை என்றும் மாறாமல் இன்றளவும் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார். இங்கு என்னுடன் போட்டியிடும் சக போட்டியாளர்கள் அதிகமாக பெண்கள் இருப்பதற்கு காரணமாக இருந்ததே முத்தமிழறிஞர் கலைஞர் கொண்டு வந்த ஏராளமான திட்டங்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர்கள் தலைகவிழ்ந்தார் என்கின்ற நிலைக்கு கலைஞர் தான் இந்த சமூகத்தை எடுத்து சென்றிருக்கிறார். உலகிலேயே அதிக சிலையானது புத்தருக்கு இருக்கிறது, இந்தியாவிலே அதிக சிலையானது அம்பேத்கருக்கு இருக்கிறது, தமிழகத்திலே அதிக சிலையானது பெரியாருக்கும் அண்ணாவிற்கும் கலைஞருக்கும் தான் இருக்கிறது. ஏன் தெரியுமா? எங்கெல்லாம் பெரியாரின் சிலை இருக்கிறதோ அங்கெல்லாம் தீண்டாமையானது ஒழிக்கப்பட்டிருக்கிறது. எங்கெல்லாம் அண்ணாவின் சிலை இருக்கிறதோ அங்கெல்லாம் பசி இல்லாமை போ பசி இல்லாமல் போயிருக்கிறது. எங்கெல்லாம் கலைஞரின் சிலை இருக்கிறதோ அங்கெல்லாம் இல்லாமை என்பது இல்லாமல் போயிருக்கிறது. தமிழானது தலை நிமிர்ந்திருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் நிம்மதியாக வாழ முடிகிறது என்று சொன்னால் அதற்கு ஒரு சாட்சியாக தான் கலைஞரின் சிலை இருக்கிறது. அப்படிப்பட்ட கலைஞரின் சிலை இருக்கும் பொழுது கலைஞரே என்ன சொன்னார் தெரியுமா? எங்கள் தலைவரின் சிலை இருப்பது போல தமிழ் மக்களின் குடிகளின் தமிழ் நாடக கலைகளையும் தமிழ் நாட்டுப்புற கலைகளையும் பெருமைப்படுத்தும் விதமாக நாடக கலைஞர்கள், நாட்டுப்புற கலைஞர்கள் என அனைவருக்கும் சிலை வைத்து அவர்களையும் பெருமைப்பட செய்தார் கலைஞர். பெரியார் அண்ணாவிடம் கொடுத்தது போல், அண்ணா கலைஞரிடம் கொடுத்தது போல் கலைஞர் நம்மிடத்திலும் அந்த சமூக பொறுப்பையும் சுயமரியாதையையும் கொடுத்திருக்கிறார். அதை நாம் காத்து அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டும் என்பது நம்முடைய கடமையாக திகழ்கிறது. நன்றி, வணக்கம்.